omnamashivaya. நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, thennadudaiya shivane potri, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. thiruchitrambalam. அன்பருக்கன்பர்களே, இனிய காலை வணக்கம். இன்று திருவாசகத்தேனின் எட்டாவது பகுதியாகிய திரு அம்மானை பாடல்களை பாடி வருகிறோம். அதில் ஐந்தாவது பாடலை இன்று பார்ப்போம். முதலில் இந்த பாடலை ஐயா தாமோதரன் சிவசித்தர் அவர்கள் பாட கேட்போம். பொருள் எல்லாம் அப்புறம் பார்க்கலாம். படிக்கும்போதே மனதை உருக்கும், பொருளை தாண்டி நேரே உணர்வை தொடும் பாடல். பாடலை கேட்போமா?
கல்லாமணத்து கடைப்பட்ட நாயேனை வல்லாளன் தென்னல் பெருந்துறையான் பிச்சேற்றி கல்லை பிசைந்து கனியாக்கி தன் கருணை வெள்ளத்து அழுத்தி வினை கடிந்த வேதியனை தில்லை நகர் புக்கு சிற்றம்பலம் மண்ணோ ஒல்லை விடை யானை பாடுதுங்கான் அம்மானாய்.
என்ன அன்பர்களே, பாடலை கேட்டீர்களா? இந்த பாடலின் பதப்பொருளை பார்ப்போம். கல்லா மனத்து, அதாவது கல்லாத மனதை உடைய. இதை படிக்காத மனது என்றும் சொல்லலாம், கல்லை போன்ற மனது என்றும் சொல்லலாம். கடைப்பட்ட நாயேனை, கீழ்ப்பட்ட நாய் போன்ற என்னை, வல்லாளன் பேராற்றல் உடையவனாகிய தென்னன் பெருந்துறையான், அழகிய நல்ல திருப்பெருந்துறையை உடையவன், பிச்சு ஏற்றி பித்தேறச் செய்து கல்லை பிசைந்து கனியாக்கி மனமாகிய கல்லை குழைவித்து பழம் போல மென்மையாக்கி தன் கருணை வெள்ளத்து அழுத்தி தனது அருளாகிய வெள்ளத்திலே ஆழ்வித்து வினை கடிந்த எனது வினை மாசுகளை நீக்கி அருளிய வேதியனை அந்தணனை தில்லை நகர் புக்கு தில்லை நகரில் புகுந்து சிற்றம்பலம் மன்னும் சிற்றம்பலத்தில் நிலை பெற்ற ஒல்லை விடையானை விரைந்து செல்லுதலையுடைய இடப வாகனனை அம்மானாய் அம்மானை பாட்டாக பாடுதும் பாடுவோமாக என்று சொல்கிறார். விளக்கம்: இறைவன் திருவடியை அடையும் முறையை அறிந்திலேன் என்கிறார். அதைத்தான் கல்லா மனது கடைப்பட்ட நாயேன் என்றார். கல் ஆம் மனம் என்று பிரித்தலும் கூடும். அப்படி பிரித்தாலும் கூட திருப்பெருந்துறை பெருமான் கல்லை பிசைந்து கனியாக்கும் திரை திறமையுடையவன் ஆதலின் வல்லாளன் என்று சொன்னார். தம்மை திருப்பெருந்துறையில் ஆட்கொண்ட பெருமான் தில்லையில் இருக்க கண்டமையால் தில்லை நகர் புக்கு சிற்றம்பலம் மன்னும் ஒல்லை விடையானை என்றார். இது அடிகளின் வரலாற்றை பற்றிய ஒரு அகச்சான்று. தன்னுடைய வரலாற்றை எவருக்காவது மறைபொருளாக சொல்ல வேண்டும் என்று இந்த பாடலில் குறிப்பாக வைத்தார் போலும். இதனால் இறைவன் வன்மையான மனதை மென்மையாக்கும் ஆற்றல் உடையவன் என்ற மாணிக்க வாசகர் இங்கே நமக்கு எடுத்துரைக்கிறார் என்று கூறி இந்த பாடலை இத்துடன் நிறைவு செய்வோம். omnamashivaya நமசிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க, thennadudaiya shivane potri, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. thiruchitrambalam.